கும்பராசி அன்பர்களே, சனி பகவானை ஆட்சி வீடாகவும் மூல திரிகோண வீடாக கொண்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான சனி பகவான் உங்கள் ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போது இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. அப்போ ஏற்கனவே ஒரு வகையில் ஒரு மனக்குழப்பம் என்பது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டிருக்கும். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் அங்கே சேர்ந்திருக்கார். அப்போ 75% பாவத்தன்மை கொண்ட அந்த செவ்வாயும் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால, செவ்வாய்ங்கிறது ஆக்ரோசக்காரகன், கோபக்காரகனுங்கிறதுனால எதையும் கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் இல்லாமல் நிதானமாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு புதிய காரியம் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து இது நல்லதா கெட்டதா என்கிறது ஆராய்ந்து முடிவெடுப்பது தான் சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் குறிப்பாக இந்த மாதம் பிற்பகுதி வரை, அதாவது 23/4, அதாவது இந்த ஏப்ரல் 23 வரை அந்த செவ்வாயோட சனி இருக்கிறனால கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையும் ஒரு மாதிரியான ஒரு மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்களும் உடல்நலத்திலும் சின்ன சின்ன அதாவது ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் அந்த குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தாலையும் சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன், அதாவது இந்த கும்ப லக்னத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய அந்த சுக்கிரன் உச்ச பலத்துடன் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்ற தன்மையை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அங்கே ராகு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம், விஷத்தன்மை கொண்ட அந்த ராகு இருக்கிறதுனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் செய்யணும், இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ராகு இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனையை கொடுப்பதற்கு அங்கே இருக்கிறது. யாரு? அந்த ராகு இருக்கு. அப்போ மற்ற குடும்பங்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பதும், மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயத்துக்கு உள்ளே வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. சுக்கிரன் அங்கே இருக்கிறனால குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள், தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கும் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். சூரியன் அங்கே இருக்கிறனால அரசின் மூலமாக ஒரு தன லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. உங்கள் பேச்சு சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய பணம் எல்லாமே தகவல் தொடர்புத்துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் இதற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அல்லது குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது.
அப்போது நிச்சயமாக பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் மேன்மையை தரக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில், அதாவது தன்னுடைய அறிவை புத்தி வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை தரக்கூடிய தன்மையும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அந்த புதன் பகவானும் அந்த மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறதுனால, அதாவது புதனுங்கிறது எட்டுக்குரிய அட்டமாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பதும் உங்களுக்கு சால சிறந்தது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் அதிபதி உச்ச பலத்துடன் இருக்கார். அப்ப நான்குக்குரியவன் யாரு? சுக்கிரன். தனக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். ஒரு வீடு பார்த்துட்டே இருக்கிற, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிற, ஒரு சரியான லொகேஷன் அமையல, அல்லது வீடு பாதியிலேயே நிற்கிது, இந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அந்த வீடு எடுத்து செய்வதற்கும் ஆல்டர் பண்ணுவதற்கும் உகந்த தன்மையாக இருக்கும். ஆனால் புதிய வீடு எப்போ வாங்கினாலும் சரி, ஒரு இடத்தை வாங்கினாலும் சரி, டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத மட்டும் சரிபார்த்து வாங்குவது தான் சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை கொடுத்துவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மாதம் 10ஆம் தேதி அன்று நீசம் அடைந்து நீச பங்கமாக மாறுகின்ற காரணத்தால் குழந்தைகளால் ஒரு மன அழுத்தத்தில் ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் அல்லது குழந்தைகள் எந்த படிப்பு படிக்கணும் என்று தீர்மானம் பண்ணாமல் தவிர்த்து ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தவர்களுக்கும் ஒரு சொல்யூஷன், குருமார்களினுடைய துணையுடன் ஒரு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய தன்மை, அதாவது இதுதான் படிக்கணும், நான் இதுதான் ஆகணும் என்கின்ற உறுதி மனப்பான்மையுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்குவதை தவிர்ப்பதும் நலம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள், ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஏழாம் இடத்தை, அதாவது திருமண ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் இரண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் இருக்கின்ற இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ கூட்டு தொழில சரியான கணக்கு வழக்கு சரியாக பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டம் நண்பர்களுடைய துணையுடன் ஒரு கூட்டு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு வந்தாலும் அது ரொம்ப யோசித்துத்தான் செய்யணும். ஏன்னா கடன் வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப யோசித்து செய்யணும். ஸோ அது உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பார்த்து செய்வது தான் சிறப்பு. இல்லைன்னா கடன் வளர்த்து உங்களுக்கு கடன்காலியான ஆக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கேது 8ஆம் இடத்தில் இருக்கார். யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம் தான் அந்த கேது. 8ஆம் இடமான வலி வேதனைங்கிறதுனால ஏதாவது உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா, ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தா அது பெருசாக ஒன்றுமே இல்லாதங்கிற தன்மையை தான் ஏற்படுத்தும். ஸோ அப்போ உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரியான உணவு பழக்க வழக்கங்களை கையாள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 9ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அதாவது 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு பிரச்சனையை கொடுத்து கொண்டு நிறைய செலவு செய்து கொண்டு தவித்து கொண்டிருக்கின்ற கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பாக்கியம், அதாவது அந்த குருவினுடைய துணையோடு குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏதாவது தகப்பனால் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, தகப்பன் மூலமாக அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எனக்கு சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனி எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வேலையில் அழுத்தம் பிரஷரை கொடுக்கும், சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உழைத்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. தன்னோட அதாவது என்ன சொல்றது, ஒரு நான் பண்ண வேலை வந்து மற்றவருக்கு தான் பயன்படுகிறதை ஒழிய தனக்கு கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குறை என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோஷத்தை பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த சனி பகவானுடன் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுனால திடீரென்று உங்களுக்கு வேலை, அதாவது ஒரு 2-3 மாதங்களாக வேலை சார்ந்த விஷயம் கிடைக்கல, அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிற திடீர்னு வேலை போயிட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை இந்த மாத இறுதிக்குள் தரக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த 11ஆம் இடம் என்பது லாபம் அல்ல. அப்போ எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு ஊதியம் பெறக்கூடிய தன்மை, லாபங்கள் பெறக்கூடிய தன்மை, அதிகமாக உழைப்பு ஈடுபடக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு மந்த டல்லாக இருக்கு, ஏதோ போய் கொண்டிருக்கிறது, எல்லாமே இருக்கு, பட் எதுவும் இல்லாத தன்மை. ஸோ இந்த மாதிரியான தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக, எதிலும் கவனமாக, தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்று உங்கள் மனதில் எதை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. சரியாக அமையல வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி அல்லது 12ஆம் அதிபதியினுடைய தசா புத்திகள் இயங்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ படித்தவுடன் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தால் நமக்கு சிறப்பு என்பது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ நமக்கு திருமணம் நடைபெறும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.